Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்னென்ன கொஷின்ஸ் எல்லாம் கேட்டாங்க பொது தமிழில் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து டாபிக் வைஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். சரிங்களா? பொது தமிழில் நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி இ, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுகளும் டாபிக் தான் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம சிக்ஸ்டீன் டாபிக்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும் வீடியோ செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் குரூப் ஃபோர், tnpsc என்ன எக்ஸாம் படிக்கிறதா இருந்தாலும் நம்ம previous year questions வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஒரு ஃபுல் எஃபர்ட் போட்டு படித்தா தான் அதோட ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பதினாலு கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? நாங்கள் யூனிட் எயிட் படிக்கும் போதும் சரி, அயனம் படிக்கும் போதும் சரி, தமிழ் படிக்கும் போதும் தில்லையாடி வள்ளியம்மை பற்றி நீங்கள் படிச்சு தான் ஆகணும். ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு தில்லையாடி வள்ளியம்மை பற்றி கொடுத்துருக்க மாட்டாங்க. என்கிட்ட ஒரு புக் சோர்ஸ் இருக்குது. நான் டேஃப் ஐஏஎஸ் அகாடமியில் அந்த புக் சோர்ஸ் கொஞ்சம் கொடுக்குறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க எக்ஸ்ட்ராஸ் வேணும் அப்படின்னா. சரி வாங்க, ஃபஸ்ட் நம்ம அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பதினாலு கொஷின்ஸ் என்ன, ஏன்னா தில்லையாடி அம்மை வள்ளியம்மை பற்றி நமக்கு பதினாலு கேள்விகள் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அல்லவா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தில்லையாடி வள்ளியம்மை பற்றி பார்ப்போம். சரிங்களா? அவங்க பிறக்கிறது நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இதுலாம் ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தான். நிறையா பேர்த்துக்கு நிறையா புக்ஸ் கிடைக்கும், நிறையா புக் சோர்ஸ் வந்து படிப்பீங்க. அதில் இல்லாத பாயிண்ட் வந்து இதில் இருந்துச்சு அப்படின்னா நோட்ஸ் பக்கத்தில் தில்லையாடி வள்ளியம்மைன்னு போட்டு ஹிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அவங்க பிறப்பு பாருங்கள், அவங்க எப்போ பிறகுறாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு ஜோஹன்ஸ்பெர்கில் பிறகுறாங்க. எங்கே பிறகுறாங்க? ஜோஹன்ஸ்பெர்கில், தென்னாப்பிரிக்காவில் பிறகுறாங்க. சரிங்களா? அவங்களோட பெற்றோர் யார்? நம்ம வந்து ஒவ்வொரு விடுதலை போராட்டத்தில் தமிழகத்தின் பங்குன்னு நம்ம படிக்கும் போது யூனிட் எயிட்லேயும் சரி, மகளிரோட சிறப்பு படிக்கும் போதும் சரி, நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் அவங்க நம்ம நாட்டுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, ஓ இந்த தியாகம்லாம் செஞ்சுருக்காங்களா, ஓகே, இதை பற்றி காந்தியடிகள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள பற்றி ஒவ்வொருத்தர் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள், வேலுநாச்சியார் என்ன பண்ணாங்க, ஓகேங்களா, மலாலா என்ன பண்ணியிருப்பாங்க, கல் க கல்வியில் சிறந்த பெண்கள் சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு பற்றி கொடுத்துருப்பாங்க. நம்ம எல்லா டேட்டாஸும் கலெக்ட் பண்ணிட்டு நம்ம படிக்க படிக்க ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிடும். சரிங்களா? அடுத்தது அவங்கள பெற்றோர் பாருங்கள், முனுசுவாமி, அவங்க வந்து புதுச்சேரி மங்களம், அவங்க தில்லையாடி. சரிங்களா? அவங்களோட ஊர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி, நாகை மாவட்டம். சரி, ஓகே. அவங்களோட தந்தை தொழில் என்ன அப்படின்னா தமிழ்நாட்டில் நெசவு தொழில், தென்னாப்பிரிக்காவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறி கடை வந்து வச்சுருந்தாராம். தமிழ்நாட்டில் நெசவு தொழில் பண்ணார். ஓகேங்களா? தென்னாப்பிரிக்காவில் காய்கறி கடை வச்சுருந்தாங்க. அவரோட சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா நம்ம தில்லையாடி வள்ளியம்மை இருக்காங்க இல்லையா, அவரோட சிறப்பு பெயர் என்னன்னு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீர தமிழ் மங்கை, வீர தமிழ் மங்கை. சரிங்களா? இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அவங்களோட சிறப்பு பெயர் என்னன்னு கேட்கலாம், வீர தமிழ் மங்கை. ஓகே, அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல தென்னாப்பிரிக்கா நாட்டின் திருமண பதிவு சட்டப்படியும் கிறித்துவ மத சட்டப்படியும் நடைபெறாத திருமணங்கள் செல்லாது என அந்நாட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளிச்சாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டப்படி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்னா அந்த திருமணம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருந்தாங்களாம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் டிசம்பர் இருபத்தி மூணில் வள்ளியம்மை என்ன பண்ணுறாங்கன்னா தென்னாப்பிரிக்காவில் வால்கரன் வால்கரஸ்ட்ன்ற இடத்துல வந்து கைது செய்யப்படுறாங்க. சரிங்களா? அப் அப்போ கைது செய்கிறாங்களா? அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி இருபத்தி ரெண்டு பாருங்க, பதினாறு வயசுல மூணு மாதம் கடுங்காவல் தண்டனை வந்து காரணமாக வள்ளியம்மை வந்து இறந்து போயிட்டாங்க. சரிங்களா? ஒன்றுமே இல்லை, திருமண சட்டத்தை பதிவு செய்ய ப பதிவு செய்ய சொல்கிறாங்க, உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கிறாங்க. அடுத்தது அடுத்த ஒரு அடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு டிசம்பர்லேயே வள்ளியம்மை என்ன பண்ணுறாங்கன்னா எங்கே வந்து கைது செய்யப்பட்டாங்கன்னு கேட்பாங்க, வால்கரஸ்ன்ற இடத்துல கைது செய்யப்படுறாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஒரு வருஷத்தில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டில் பதினாறு வயசுல மூணு மாதம் கடுங்காவல் தண்டனை அனுபவிக்கும் போதே வள்ளியம்மை என்ன பண்ணிடுறாங்க, இறந்துடுறாங்க. சரிங்களா? காந்தியடிகள் வந்து என்ன சொல்லியிருப்பார் பாருங்க, அவங்கள பற்றி நம்பிக்கை தான் அவரது ஆயுதம் என்று வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் தனது இந்தியன் ஒப்பீனியன் பத்திரிகையில சொல்லியிருப்பார். சரிங்களா? அவர் வந்து நம்பிக்கை வச்சாங்க, அதுதான் அவங்களோட ஆயுதம் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் வந்து எதில் சொல்றாரு அப்படின்னா, இதெல்லாம் நம்ம நல்லா நோட் பண்ணி வச்சுக்கணும், இந்திய ஒப்பீனியன்ற பத்திரிகையில வந்து சொல்லியிருப்பார். என்னது? இந்திய ஒப்பீனியன்ற பத்திரிகையில சொல்லியிருப்பார். சரிங்களா? காந்தியடிகள் எந்த பத்திரிகையில சொன்னாங்க வள்ளியம்மை பத்தி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அடுத்தது பாருங்க, என்னுடைய சகோதரியோட காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, என்னுடைய சகோதரியின் மரணத்தை விடவும் வள்ளியம்மை மரணம் வந்து எனக்கு பேரடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தென்னாப்பிரிக்கா வரலாற்றுல வள்ளியம்மை பேர் வந்து என்னைக்கும் நிலைச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி தென்னாப்பிரிக்க சத்தியாகிரகம் நூல்ல காந்தியடிகள் சொல்றாரு. ஒண்ணு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா வள்ளியம்மை பத்தி இந்திய ஒப்பீனியன் பத்திரிகையில சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்றாரு அப்படின்னா தென்னிந்தியாவின் சத்தியாகிரகம் அப்படின்ற நூல்லையும் அவர் வந்து எனக்கு வள்ளியம்மை மரணம் வந்து பேரடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. சரிங்களா? இங்க பாருங்க, சத்தியாகிரக வேள்வி பணிக்கு முதல் களப்பலியாகி காந்தியடிகளை மகாத்மா என்ற உயர்நிலை நோக்கி திருப்பிய பெருமை யாருக்கு சேரும் அப்படின்னா நம்ம தில்லையாடி வள்ளியம்மை அவர்களுக்கு தான் சேரும். சரிங்களா? இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? ஏன்னா ஸ்கூல் புக்லேயே நமக்கு டேட்டாஸ் வந்து கிடையாது. நம்ம தான் எக்ஸ்ட்ரா தேடி நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கும்போது சிலபஸ் வைஸ் நிறையா டாபிக்ஸ் பார்க்கும்போது நமக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? சரி பாருங்க, தில்லையாடி வள்ளியம்மைக்கு அரசு என்னென்னலாம் செய்த சிறப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மைக்கு சிலை வந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? என்ன பண்ணியிருக்காங்க? சிலை வந்து வச்சிருக்காங்க. அடுத்தது கோஆப்டெக்ஸ் என்று அழைக்கப்படும் நெசவாளர் கூட்டுச்சங்கம், கோஆப்டெக்ஸ் கோஆப்டெக்ஸ்ன்னு சொல்லிட்டு என்னது ஒரு நெசவாளர் கூட்டுச்சங்கம் இருக்கான். அவங்க என்ன பண்றாங்கன்னா சென்னையில இருக்கிற அறுபதாவது அறுநூறாவது விற்பனை மையத்திற்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அந்த மாளிகைக்கு கோஆப்டெக்ஸ் நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்களோட மாளிகைக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை அந்த மையத்திற்கு வந்து பேர் வச்சிருக்காங்க. சரிங்களா? சென்னை வண்டலூர்ல உயிரியல் பூங்காவில் பிறந்த பெண் புலிக்குட்டிகளுக்கு இன்னைக்கும் யாரோட பேர் வந்து கொடுத்துட்டு வராங்க அப்படின்னா வள்ளியம்மை வள்ளியம்மை பேர் தான் வந்து பேரிட்டுட்டு வராங்க. அடுத்தது கிபி ரெண்டாயிரத்துல இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டிருக்காங்க. எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டாங்க? எல்லாத்துக்குமே நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முத்துராமலிங்க தேவருக்கும் சரி பெரியாருக்கும் சரி, சரிங்களா? நம்ம ஒவ்வொருத்தர் பற்றி படிக்கும்போது அஞ்சல் தலை எங்கெங்கெல்லாம் படிக்கிறீங்களோ அது தனியாக சைடில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ என்ன நாலு பாயிண்ட் பார்த்தோம். தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணியிருக்காங்க? வள்ளியம்மைக்கு சிலை வச்சுருக்காங்க. அடுத்தது கோஆப்டாக்ஸ் நிறுவனம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட நிறுவனத்துக்கு வள்ளியம்மை பேர் வச்சுருக்காங்க. அடுத்தது சென்னையில் இருக்க வண்டலூர் உயிரியல் பூங்காவில் இருக்க பெண் பிறந்த பெண் புலிகட்டுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா வள்ளியம்மை பேர் தான் வச்சிருக்காங்க. இவருக்கு எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தில் அஞ்சல் தலை வெளியிட்டாங்க. இதில் அவ்வளோதான் டேட்டாஸ். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு கஷ்டம் இருக்கா? ஒன் டைம் ரீகால் பண்ணலாமா? அவங்களோட காலம் என்ன பார்த்தோம்? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பார்த்தோம். அவங்களோட பெற்றோர் யாருன்னு பார்த்தோம். முனுசாமி, சொல்லுங்க பார்க்கலாம், மங்களம். ஓகேங்களா? முனுசாமி மங்களம். சரிங்களா? அவங்க பிறந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோகன்ஸ்பெர்க். ஓகேங்களா? அவங்க பிறந்த ஊர் என்னப்பா? ஜோகன்ஸ்பெர்க். சரிங்களா? வள்ளியம்மை தாயார் பிறந்த ஊர் தான் என்ன அப்படின்னா தில்லையாடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவங்க எப்போ கைது செய்யப்பட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் டிசம்பர் இருபத்தி மூணில் எந்த பிளேஸில் கைது செய்யப்பட்டாங்கன்னு கேட்பாங்க. வால்கரஸ்ன்ற பிளேஸில் கைது செய்யப்பட்டாங்க. சரிங்களா? எந்த பிளேஸில்? வால்கரண்ட் வால்கரஸ்ன்ற பிளேஸில் கைது செய்யப்பட்டாங்க. இப்படி கைது செய்யப்பட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க? ஒரு மூணு மாதத்துலேயே அவங்க இறந்துருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எப்போ சொல்லுங்கள் டேட் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அவங்க எப்போ இறந்தாங்க அப்படின்ட்டு. அதுக்கு காந்தியடிகள் என்ன சொல்லியிருப்பாரு? என்னுடைய சகோதரனின் மரணத்தை விடவும் எனக்கு வந்து வள்ளியம்மை மரணம் எனக்கு பேரடியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்க? காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பார். சரிங்களா? நம்பிக்கை தான் அவர் அதோட ஆயுதம் அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் எந்த பத்திரிகையில சொல்லியிருப்பார்? இந்திய ஒப்பீனியன்ற இதெல்லாம் காந்தியடிகள் வந்து எழுதியிருப்பார். சரிங்களா? தென்னாப்பிரிக்காவின் சத்தியாகிரகம் நூலில் வள்ளியம்மை பற்றி குறிப்பிட்டிருப்பார். தென்னாப்பிரிக்கா வரலாற்றில் வள்ளியம்மை பேர் வந்து என்றைக்குமே நிலச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி எதில் சொல்லியிருப்பார்? தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம் நூலில் வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் இங்கே பார்த்தோம், கோப்டாக்ஸ் என்று அழைக்கப்படும் தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? அறுநூறாவது விற்பனை மையத்துக்கு தில்லையாடி வள்ளியம்மைன்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? இவங்க எப்போ இறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? தமது பதினாறாவது பதினாறு வயசுல இறந்துட்டாங்க. பதினாறாவது அகவையில் மர மரணம் அடைஞ்சிட்டாங்க. சரி, ஓகேப்பா. இப்போ நம்ம இது பார்த்துட்டோம். உங்களுக்கு இந்த டேட்டாஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை சப்போஸ் எங்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் நோட்ஸ் ஹிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதை பதினாறு ஃபோர்டீன் கொஸ்டின்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டினே ஈஸி தான். தில்லையாடி வள்ளியம்மை. இதில் தில்லையாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பிறந்த ஊரே தான் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா அவங்க தாயார் பிறந்த ஊர் தான் தில்லையாடி. நம்ம பார்த்தோமா இல்லையா? இப்போ கூட நான் சொன்னேனா இல்லையா? அப்போ தில்லையாடி வள்ளியம்மை, இதில் தில்லையாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வள்ளியம்மை தாயார் பிறந்த ஊர் தான் என்னது? தில்லையாடி. அதனால தான் அவங்களுக்கு தில்லையாடி வள்ளியம்மைன்னு சொல்லி பேர் வந்துச்சு. அடுத்தது பாருங்க, தில்லையாடி வள்ளியம்மை மாளிகை என்று பெயர் சூட்டி வள்ளியம்மை பெருமைப்படுத்திய கூட்டுறவு சங்கம். பட் பார்க்காமையே கொஷினை மறைச்சு வச்சுக்கிட்டே நீங்கள் ஆன்சர் போடணும். இந்த மாதிரி இந்த கொஷின்ஸ் வந்தாலே உங்களுக்கு டக்குன்னு உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஓகே, மளிகைக்கு பேர் பேர் சூட்டினாங்க. இப்போ அறுநூறாவது விற்பனை மையத்துக்கு தான் என்ன பண்ணியிருப்பாங்க? தில்லையாடி வள்ளியம்மைன்னு சொல்லி பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியிருப்பாங்க. பார்த்தோமா? யாரு? தமிழ்நாடு நெ தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம். பார்த்தோமா? தமிழ்நாடு நெசவாளர் கூட்டுறவு சங்கம் எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. அறுநூறாவது விற்பனை மையத்துக்கு என்ன பண்ணியிருக்காங்க? தில்லையாடி வள்ளியம்மை மாளிகைன்னு சொல்லி பெயர் சூட்டினாங்கன்னு பார்த்தோம்.
நமக்கு கொஷின் படிக்கும் போதே நமக்கு ஆன்சர் வந்து ஞாபகம் வந்துடணும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், அந்த டாப்பிக்கை முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிடணும். ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த கொஸ்டின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பதினாலு கொஸ்டின்ஸ் இருக்கா. இப்போ தில்லையாடி வள்ளியம்மை பற்றி சொன்னேன், சும்மா ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். அவங்க பிறந்தது யார், அவங்க பெற்றோர் யார், அவங்க என்ன தொழில் செஞ்சாங்க, சரி அவங்க தாயார் பிறந்த ஊர் தான் தில்லையாடின்னு சொல்லி வந்துச்சு, சரி அவங்க எந்த இடத்துல கைது செய்யப்பட்டாங்க, காந்தியடிகள் வந்து என்ன சொன்னார் இந்தியன் ஒப்பீனியனில், அதுக்கப்புறம் தென்னாப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவின் சத்தியாகிரகத்தில் என்ன சொன்னார், அதுக்கப்புறம் அஞ்சல் தலை எப்போ வெளியிட்டாங்க ரெண்டாயிரத்தில், அதுக்கப்புறம் தமிழ்நாடு கோப்டாக்ஸ் நிறுவனம் என்ன பண்ணிப்பாங்க, அறுநூறு விற்பனை மையத்துக்கு அவங்களோட பேர் வச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் வண்டலூர்ல இருக்க புலிக்குட்டிகளுக்கு பெண் புலிக்குட்டிகளுக்கு வள்ளியம்மை பேர் வந்து வச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமா அப்படியே உங்களுக்கு ஞாபகம் வரும். அதுக்காக தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உங்களுக்கு முன்னாடியே அந்த டேட்டாஸ் வந்து நான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டின் பார்த்தோன்னே உங்களுக்கு ஞாபகம் வரணும். தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதில் சொன்னார் அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா ஞாபகம் வரணும். கன்ஃபியூஸ் ஆகும், தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகமா இல்லை இந்தியன் ஒப்பீனியனான்ட்டு. இதெல்லாம் நீங்கள் நல்லா ஒன் கன்ஃபியூஸ் ஆகணும், அதுக்காக தான் வந்து கிளாரிட்டியாக சொல்கிறேன். ஓகேங்களா? தில்லையாடி வள்ளியம்மையின் தியாகத்தை பற்றி காந்தியடிகள் எந்த இதழில் எழுதியிருக்காரு அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திய ஒப்பீனியன் இதழில் வந்து எழுதியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது, சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று கேட்டார் காந்தியடிகள். அப்பெண் இல்லை இல்லை மீண்டும் சிறை செல்ல தயார் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா தில்லையாடி வள்ளியம்மை. இந்த பாயிண்ட்லாம் இல்லை, சரிங்களா? நான் சொல்லும் போது இந்த பாயிண்ட் இல்லை, அப்போ நோட் பண்ணி வச்சுக்கலாம், கெஸ் பண்ணி போடலாம். நம்ம நிறைய பேர் படிப்போம், தில்லையாடி படிப்போம், ராணி மங்கம்மாள் படிப்போம், அஞ்சலை அம்மாள் படிப்போம், அம்புஜத்தம்மாள் படிப்போம், அஸ்லாமிகை அம்மையார் படிப்போம், சரிங்களா? வேலுநாச்சியார் பற்றி படிப்போம், மூவலூர் ராமாமிர்தம் பற்றி படிப்போம். ஆனாலுமே இருந்தாலுமே நமக்கு கொஞ்சம் டவுட்ஸ் டவுட்ஸ் வந்து இருக்கும். அப்போ இந்த லைனில் நோட் பண்ணி வச்சுட்டு நம்ம படிக்கணும். பாருங்க, சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என்று கேட்டார் காந்தியடிகள். அப்பெண் இல்லை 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 மீண்டும் சிறை செல்ல தயார் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை தான் சொல்கிறாங்க. ஸ்கூல் புக்கில் இல்லைப்பா, அதுக்காக தான் இவ்வளோ டைம் நான் வந்து அழுத்தி எழுதி சொல்லிட்டு இருக்கேன், நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, வரலாற்ற வள்ளியம்மை பெயர் என்றும் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் நூல் அப்படின்னு கேட்டாலே தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம், இதழ் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திய ஒப்பீனியன். ஓகேங்களா? இதழ்னாலே போட்டுருவீங்க இந்திய ஒப்பீனியன். அதே நூல் அப்படின்னு கேட்டாங்கன்னா தென்னாப்பிரிக்கா சத்தியாகிரகம். சரிங்களா? பாருங்க, என்னுடைய சகோதரின் மரணத்தை விடவும் வள்ளியம்மை மரணம் எனக்கு பேரடியா இருந்தது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருப்பாங்கன்னா காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பாரு. இது ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு டாப்பிக்காக படிக்கும்போது நல்லா இருக்கும்பா. நம்ம வந்து அஞ்சலை அம்மாள், அம்புஜத்தம்மாள் இந்த மாதிரி நம்ம நிறைய பேர்த்து படிச்சுட்டு இங்கே படிக்கும் போது கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ நல்லா தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க, கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஓகேங்களா? அடுத்தது முனுசாமி மங்கலம். பாருங்களேன், அவங்களோட பெற்றோர் பெயரே கேட்டுட்டாங்க. முனுசாமி மங்கலம் இணையாருக்கு பிறந்த மங்கை தான் யாரு? நம்ம தில்லையாடி வள்ளியம்மை. எங்க பிறக்கிறாங்க? ஜோகன்ஸ்பெர்க்கு. ஓகேங்களா? ஜோகன்ஸ்பெர்க்கில் வந்து பிறக்கிறாங்க, தென்னாப்பிரிக்காலன்னு பார்த்தோம். சரி, ஓகே. அடுத்தது பாருங்க, தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்தியரின் நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை யாரு? தென்னாப்பிரிக்க நாட்டில் இந்திய நலனுக்காக போராடிய வீர தமிழ் மங்கை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தில்லையாடி வள்ளியம்மை அவர்கள் தான்.
அடுத்தது, தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாரோட பெயர் வந்து நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? சரிங்களா? தென்னாப்பிரிக்க வரலாறுனாலே யாரு? நமக்கு தில்லையாடி வள்ளியம்மை ஞாபகம் வந்துடணும், மறக்கவே கூடாது எக்காரணத்தை கொண்டும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, சரியான விடையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தில்லையாடி வள்ளியம்மை பெற்றோர். சரிங்களா? தில்லையாடி வள்ளியம்மை பெற்றோர் வந்து கேட்குறாங்க, மறக்கவே கூடாது. தில்லையாடி வள்ளியம்மை பெற்றோர் யாரு? முனுசாமி மங்கலம். அவங்க பிறந்த ஊர் ஜோகன்ஸ்பர்க். அதையும் சேர்த்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஜோகன்ஸ்பர்க்கில் பிறந்தாங்க தென்னாப்பிரிக்கால. வள்ளியம்மை தாயார் பிறந்த ஊர் தான் தில்லையாடி. அவங்க எப்போ பிறந்தாங்க? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. எத்தனை அகவையில் இறக்குறாங்க? பதினாறாவது அகவையில் இறக்குறாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ கேட்ட கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகணும்னா வேற இந்த இருக்கிறதே ஒரு பத்து பாயிண்ட், பத்து பாயிண்ட்லேருந்து மாற்றி மாற்றி கேட்க போகிறாங்க. ஸோ பத்து பாயிண்ட்டே நம்ம தெளிவாக படிச்சு வச்சுக்கலாம்ல, அதுக்காக தான். அடுத்தது, நம்பிக்கை தான் வள்ளியம்மையின் ஆயுதம் அப்படின்னு சொன்னது யாரு? காந்தியடிகள் தான். சரிங்களா? நம்பிக்கை தான் வள்ளியம்மைனாலே உங்களுக்கு காந்தியடிகள் தான் ஞாபகம் வரணும், வேற யாரும் ஞாபகம் வரக்கூடாது. சரிங்களா? நம்பிக்கை தான் வள்ளியம்மையின் ஆயுதம் அப்படின்னு சொல்லி சொன்னது யாரு? காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பாரு. சரிங்களா? தில்லையாடி வள்ளியம்மை குறித்து காந்தியடிகள் இந்திய ஒப்பீனியன் இதழ்னாலே என்னது? இதழ்னாலே உங்களுக்கு ஞாபகம் வரணும், இந்திய ஒப்பீனியன் இதழ் தான் காந்தியடிகள் வந்து சொல்லியிருப்பாரு. நம்பிக்கை தான் வள்ளியம்மையோட ஆயுதம் சொல்லிட்டு இந்திய ஒப்பீனியன் இதில் அவர் வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தில்லையாடி வள்ளியம்மை எந்த நாட்டில் பிறந்தாங்க? மறக்கவே கூடாது. சரிங்களா? நான் சொன்னல, ஜோஹன்ஸ்பெர்க் தென்னாப்பிரிக்கால பிறந்தாங்க. அதுக்கு தான் ஒவ்வொரு டைம் சொல்லும் போதும் நான் ரீவைண்ட் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, இது கூட கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி இருபத்தி ரெண்டு எத்தனாவது அகவையில் இறந்தாங்கன்னா பதினாறாவது அகவையில் அவங்க வந்து மரணம் அடைஞ்சிடுறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க, தில்லையாடி வள்ளியம்மை பற்றிய சரியான கூற்றை வந்து கேட்குறாங்க. பார்க்கலாமா? தென்னாப்பிரிக்காவில் இனப்பாகுபாட்டுக்கு எதிராக பதினாறு வயசுல பங்கெடுத்தவர். சரிங்களா? ரைட்டு தான். அடுத்தது, காந்தியோடு ஆரம்ப காலத்துல வேலை செஞ்சாங்க, இதுவும் ரைட்டு தான். அடுத்தது, இனப்பாகுபாட்டிற்காக எதிராக நடந்த போராட்டத்துல இறந்து போனாங்க, இதுவும் ரைட்டு தான். அப்ப தில்லையாடி வள்ளியம்மை பற்றிய மூணு கூற்றுமே நமக்கு சரிதான். சரிங்களா? மூணு கூற்றுமே சரிதான். ஓகேப்பா, இப்போ இந்த பதினாலு கொஷின்ஸ் பார்த்தோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் பதினாலு கொஷின்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஷின்ஸ் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, உங்களுக்கான ஒரு கேள்வி வந்து கேட்குறேன். நீங்கள் கீழே தெரிஞ்ச தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வள்ளியம்மைக்கு எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டாங்க? வள்ளியம்மை அவர்களுக்கு எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு கொஷின்ஸ் கீழே நான் இவ்வளோ தூரம் சொன்னேன். நான் சொன்னது ஞாபகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கொஷின்ஸ் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எப்போ அஞ்சல் தலை வெளியிட்டாங்கன்னு மட்டும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். வேறு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.